தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் முப்பதாம் நாள் நினைவு அன்று தேமுதிக ஒன்றிய செயலாளர் லயன் ஆர் சுரேஷ் அவர்களின் தலைமையில் கேப்டனின் திருவுருவப் படம் திறந்து புகழஞ்சலி செலுத்தி ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக் குறைவால் காலமானார். இந்நிலையில் அவர் மறைந்து முப்பதாம் நாளை ஒட்டி பல்வேறு பகுதிகளில் தேமுதிக சார்பில் அவருக்கு புகழ் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதனைத் தொடர்ந்து இன்று பூந்தமல்லியை அடுத்த சென்னீர்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் ஒன்றிய செயலாளர் லயன் ஆர் சுரேஷ் அவர்களும் மற்றும் தேமுதிக நிர்வாகிகளும் தொண்டர்களும் விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் ஆன்மா சாந்தியடைய மண்சோறு சாப்பிட்டனர். இதையடுத்து சென்னீர்குப்பம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆவடி சாலையில் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தேமுதிக கொடியேற்றி வைத்தார். மேலும் மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திரு உருவப்படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சுரேஷ் அவர்களின் குடும்பத்தினரும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களைத் தொடர்ந்து தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களும் விஜயகாந்த் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இதன் பின்னர் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. அப்போது அங்கு வந்த மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி உணவு ஊட்டியது பார்ப்போரை நிகழ செய்தது. அப்போது மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி செய்தியாளர்களிடம் பேசிய போது, தலைவர் விஜயகாந்த் நம்மை விட்டு பிரிந்தாலும் மக்கள் மனங்களில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கேப்டனின் ஆன்மா சாந்தி அடைய தேமுதிகவுக்கு வாக்களிக்குமாறு மிக உருக்கமாக கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் ஆயில் கே சரவணன், மாவட்ட பொருளாளர் லயன் ஆர் சேகர், மாவட்ட துணை செயலாளர்கள் சதீஷ் என்கின்ற சத்யநாராயணன், முரளி கிருஷ்ணன், மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் ஏ டி கண்ணன், வழக்கறிஞர் அணி செயலாளர் மாரிமுத்து, மாணவர் அணி செயலாளர் மனோஜ், பூந்தமல்லி ஒன்றிய அவைத்தலைவர் சஞ்சீவி, ஒன்றிய பொருளாளர் சிவா, ஒன்றிய துணை செயலாளர்கள் பிரபாகரன், வள்ளி ராஜா, கமல், அன்பழகன், மாவட்ட பிரதிநிதிகள் சேட்டு, தயாளன், ஆனஸ்ட் குமார், ரமேஷ், சென்னீர்குப்பம் ஊராட்சி கிளை செயலாளர் மோகன், வார்டு செயலாளர் தயாளன் மற்றும் நிர்வாகிகள் சூர்யா, சாரதி, பிரபாகரன், கார்த்திக், சீனு, அபிமணி, திவாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த பூந்தமல்லி ஒன்றிய செயலாளர் லயன் ஆர் சுரேஷ் அவர்களுக்கு பொதுமக்கள் நன்றியை தெரிவித்தனர்.
தேசிய முற்போக்கு திராவிட தலைவர் எங்களுடைய கே பாசமிக கேப்டன் அவர்கள் இன்றைய தினம் முப்பதாவது நாள் பூந்தமல்லி ஒன்றியத்தில் ஒன்றிய கழக செயலாளர் தலைமையில் இந்த சிறப்பு அலுவலக மாவட்ட கழக செயலாளர், பொருளாளர், அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இந்த பகுதியில் பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் எங்கள் தலைவருக்காக அவர் சாந்தமடைய, பூலோகத்தில் நல்லா சாந்தமடையத்துக்காக பிள்ளையார் இதில் இன்றைக்கி அன்னதானம் மண் சோறு சாப்பிட்டோம். எல்லா நிர்வாகிகளும் அனைத்து நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி தினம் மண் சோறு சாப்பிட்டு அங்கிருந்து நேராக வந்து இன்றைக்கி தலைவரை வந்து படம் திறப்பு விழா, பூந்தமல்லி ஒன்றியத்தில் படம் திறப்பு விழா நடத்திவிட்டு அதனால் அன்னதானம் வழங்குகிறோம். எங்கள் கேப்டன் அவர்கள் பூலோகத்தில் சொர்க்கலோகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேறு மேல்லோகத்துக்கு நல்லா செல்லுமாறு அவர் எந்த ஒரு தடையில்லாமல் மீண்டும் கேப்டனாக மீண்டும் கேப்டனாக பிறந்து மீண்டும் கே தமிழ்நாட்டை ஆள வந்த மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் கேப்டன் அவர்கள். மக்கள் மக்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருந்தவர் தான் கேப்டன். அந்த கேப்டன் மீண்டும் தமிழகத்துக்கு முதலமைச்சராக கண்டிப்பாக வருவார் என்ற மக்கள் எண்ணத்திலும் மக்களும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் மாதிரி கிரேடுவர் பாதையில சாமி போல் டெய்லி சுத்துறார் வந்து, அது பெருமாள் தான் உண்மையிலேயே. இப்ப ராமர் ஒருத்தர் திறந்தாங்க, அந்த ராமருக்கு கண்ணு பொறுத்து இருக்கிறாங்க. கேப்டனுடைய கண்ணு தான். நீங்க என்ன மக்களை எல்லாரும் சிந்திச்சு பாருங்க, கேப்டன் தான் உருவெடுத்துக்கிறார். அதனால்தான் இத்தனை காலம் ஆண்டாத ராமர் கோயில் இன்று கேப்டன் போன பிறகு திறப்பு விழா பண்ணாங்க. அது கண்ணு அந்த செய்த அவர்களுக்கும் மக்களை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. அந்த கண்ணு வந்து ராமர்ன்றது கேப்டன் மாதிரியே இருக்கும். விஜயகாந்த் ரெண்டு கண் பார்வை, அந்த பார்வை அப்படியே புதுப்பிச்சு கடவுள் தான் அது பிரார்த்தனை. கருடர் சுத்துது டெய்லி தலைவர் வந்து அன்னதானம் பண்ணும் போதோ எங்க போனாலும் கருடர் வந்து பின்னாலே சுத்துறாரு. மக்களுக்காக போராடுற மக்கள் தலைவர். அதனால மக்களுக்காக ஒரு வேண்டுகோள் விடுறோம், மக்கள் இந்த முறையாவது எங்க கேப்டன் சாந்தாடிய ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த குடும்பத்துல முதலமைச்சராக வாக்களித்தீங்கன்னா உண்மையிலேயே கேப்டன் சாந்தி அடைவார்.